Praise the Lord. இந்த நாளிலும் தேவனுடைய வார்த்தையை இந்த தொலைக்காட்சி மூலமாக உங்களுக்கு கொண்டு வர தேவன் செய்த இந்த தருணத்திற்காக தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். செய்திக்கு நேராக போவதற்கு முன்பாக ஒரு பாடலின் முதல் சரணத்தை பாடி என்னுடைய வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஹல்லேலூயா ஆசைப்படுகிறேன். ஹல்லேலூயா. இயேசுவே உம்மை போலாக வாஞ்சிக்குதே என்னுள்ளம், இயேசுவே உம்மை போலாக வாஞ்சிக்குதே என்னுள்ளம், என் ஆவி ஆத்மா சரீரம் முற்றும் படைத்து விட்டேன், ஏற்றுக்கொள்ளும் ஐயனே. என் ஆவி ஆத்மா சரீரம் முற்றும் படைத்து விட்டேன், ஏற்றுக்கொள்ளும் ஐயனே. இயேசுவே உம்மை போலாக வாஞ்சிக்குதே என்னுள்ளம், இயேசுவே உம்மை போலாக வாஞ்சிக்குதே என்னுள்ளம். ஹல்லேலூயா. நான் உங்களுக்கு முன்பாக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். நீதிமொழிகள் 31:17 வசனம் இவ்வாறு சொல்லுகிறது: தன்னை பலத்தால் இடைக்கட்டி கொண்டு தன் கைகளை பலப்படுத்துகிறாள். ஹல்லேலூயா. ஒரு ஹல்லேலூயா. இந்த இடத்தில் பலன் என்பது ஹல்லேலூயா, தன்னை உண்டாக்கிய தேவனை ஹல்லேலூயா தன் பலனாக அழிந்து கொள்ளும் போது ஹல்லேலூயா ஒரு புத்தியுள்ள ஸ்திரீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பலத்தால் இடை கட்டுகிறாள். ஹல்லேலூயா. அவளைத்தான் வேதம் சொல்லுகிறது, குணசாலியான ஸ்திரீ, நீ புத்தியுள்ள ஸ்திரீ. ஹல்லேலூயா. தன்னை சிருஷ்டித்த கர்த்தர் நமக்காக ஜீவனை தந்த இயேசு கிறிஸ்துவை எந்த ஒரு மனுஷனும் ஹல்லேலூயா தன் பலனாக இடை கட்டும் போது அவனுடைய கைகள் பலக்கிறது, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் இந்த நாட்களில் ஹல்லேலூயா அன்புக்குரியவர்கள் இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டு தொலைக்காட்சி வாயிலாக கேட்டுக்கொண்டிருக்கிற மக்களே, ஹல்லேலூயா, நீங்கள் எந்த ஒரு ஹல்லேலூயா மனுஷியாக இருந்தாலும், நீங்கள் ஹல்லேலூயா எந்த ஒரு தருணத்தில் இருந்தாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பலனாக இடைக்கட்டும் போது ஹல்லேலூயா ஒரு பலன் உங்கள் கைகள் பலப்படும். ஹல்லேலூயா. அதனால் தான் சங்கீதக்காரன் சங்கீதம் 18:1 வசனத்தில் இவ்வாறு சொல்லுகிறான், என் பலனாகிய கர்த்தாவே உம்மில் நான் அன்பு கூறுகிறேன். ஹல்லேலூயா. தாவீதுக்கு தெரியும் அப்பா பலன் எங்கே இருந்து வருகிறோம். தன்னை உண்டாக்கிய இயேசு கிறிஸ்து, தன்னை படைத்த தேவனிடத்திலிருந்து வருகிறது. அதனால் தான் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறான். என் பலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுகிறேன் என்று. ஹல்லேலூயா. ஆதலால் ஹல்லேலூயா, இந்த நாட்களில் ஹல்லேலூயா அன்புக்குரிய பிள்ளைகளே, தேவனுடைய ஹல்லேலூயா பலத்தால் இடைக்கட்டுங்கள். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. உங்கள் குடும்பங்கள் கட்டப்படும். ஹல்லேலூயா. நீங்கள் உலகத்துக்கு பயப்பட மாட்டீர்கள். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் இடை கட்டும் போது நீங்கள் உலகத்துக்கு பயப்பட மாட்டீர்கள். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. பிசாசுக்கு பயப்பட மாட்டீர்கள். ஹல்லேலூயா. உலகம் உங்களை கொண்டு பயப்படும். ஹல்லேலூயா. பிசாசு உங்களை கொண்டு வஞ்சிக்கப்படுவான். ஹல்லேலூயா. அதனால் இந்த நாட்களில் ஹல்லேலூயா இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பலத்தால் இடைக்கட்டு. நீ ஒரு மகனாக இருக்கலாம், நீ ஒரு மகளாக இருக்கலாம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பலனாக இடை கட்டும் போது தேவன் உன்னை வல்லமையாக பயன்படுத்துவார். ஹல்லேலூயா. உன்னை மட்டுமல்ல, உன்னை ஒரு தலைவனாக ஒரு தலைவியாக நின்று அழகு பார்ப்பார். ஹல்லேலூயா. உன் குடும்பத்திற்குள் ஹல்லேலூயா மட்டுமல்ல, உன் சமுதாயத்திலும் உன்னை தலைவனாக தலைவியாக உன்னை மாற்றுவார். ஹல்லேலூயா. இப்போ இதற்கு ஆதாரமாக நான் வசனத்தை சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. ஆதியாகமம் 6ஆம் அதிகாரத்தில் சொல்லப்படுகிறது, நோவா தன் காலத்தில் இருந்தவருக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். தேவன் நோவா தேவனோடு சஞ்சரித்தான் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஹல்லேலூயா தான் படைத்த மனிதன் ஹல்லேலூயா தன்னுடைய கட்டளைகள் விட்டு மீறி ஹல்லேலூயா பாவத்திலும் கொடிய ஹல்லேலூயா பாவத்தில் வாழ்ந்து ஹல்லேலூயா அது கர்த்தருக்கு மனவேதனை உண்டாக்கப்பட்டது. ஹல்லேலூயா. தேவன் சொல்லுகிறார், நான் இந்த ஜனத்துக்காக மனஸ்தாபப்படுகிறேன். ஹல்லேலூயா. அவர் இந்த ஜனத்தை அழிக்க சித்தம் கொள்ளுகிறார். அந்த வேளையில் ஹல்லேலூயா ஒரு நீதிமானாகிய நோவாவிடத்தில் தேவன் வருகிறார். ஹல்லேலூயா. அன்புக்குரியவர்களே, நோவாவிடத்தில் வந்து ஹல்லேலூயா அந்த ஒரு நீதிமான் நிமித்தம் ஹல்லேலூயா நோவாவை மட்டுமல்ல, நோவாவிடத்தில் ஆண்டவர் கொடுக்கிறார் ஒரு பெரிய வேலையை. ஹல்லேலூயா. பெரிய வேலை. ஹல்லேலூயா. அவனுக்கு முன் அனுபவம் இல்லாத வேலை, ஒரு பெரிய வேலையை உண்டாக்க அதனுடைய திட்டங்களை கொடுக்கிறார். எத்தனை அகலம் எத்தனை நீளம் எல்லாவற்றையும் கொடுக்கிறார். அந்த வேலையை அவன் ஹல்லேலூயா நோவா புறக்கணித்திருக்கலாம். ஆனாலும் தேவன் சொல்லிய வார்த்தைகளை வேதம் சொல்லுகிறது, அவன் அப்படியே செய்து முடித்தான் என்று. ஹல்லேலூயா. அவன் அப்படியே செய்து முடித்தவுடனே தேவன் கடந்து வருகிறார். நோவாவை நோக்கி சொல்லுகிறார், நீயும் உன் குடும்பத்தாரும் பேழைக்குள் பிரவேசியுங்கள் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. நோவாவை மட்டும் சொல்லவில்லை, ஒரு உத்தமனாகிய நீதிமான் தன் குடும்பத்தில் இருந்ததன் நிமித்தம் நானும் தன் குடும்பத்தையும் தப்பி பிழைக்க ஆண்டவர் வழி உண்டாக்கினார். ஆதலால் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்புக்குரிய பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினை இடை கட்டும் போது உங்கள் மட்டுமல்ல, உங்களால் உங்கள் குடும்பங்கள் கட்டப்படும், உங்களால் உங்கள் குடும்பங்கள் ரட்சிக்கப்படும், உங்கள் சமுதாயம் ஆசீர்வதிக்கப்படும், உங்கள் தெருக்கள் ஹல்லேலூயா எழுப்புதலை காணும். ஹல்லேலூயா. அதில் அந்த நாட்களில் ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, நீங்கள் ஹல்லேலூயா எழுப்புதலை கொண்டு வருவீர்களாக. ஹல்லேலூயா. நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை இடை கட்டி கொண்டு ஹல்லேலூயா அவருடைய வார்த்தையை நீங்கள் ஹல்லேலூயா ஹல்லேலூயா நீங்கள் உட்கொள்ளும் போது, தேவனுடைய கர்த்தருடைய வார்த்தையை இடை கட்டும் போது நீங்கள் பலம் அடைவீர்கள். ஹல்லேலூயா. சுவிசேஷத்திற்கு ஹல்லேலூயா பயப்பட மாட்டீர்கள். ஆதலால் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு ஒரு ஹல்லேலூயா கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களே, ஹல்லேலூயா வெறுமனே ஒரு வாழ்க்கை அல்ல, ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை. ஹல்லேலூயா. உன்னை தலைவனாக தலைவியாக உருவாக்க ஆண்டவர் சித்தம் கொண்டிருக்கிறார். அவருடைய கண்கள் எங்கும் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. இதை பார்த்து கொண்டிருக்கிற மகளே, நீ எப்பேற்பட்ட ஹல்லேலூயா ஒரு மனுஷியாக மனுஷனாக இருந்தாலும் இன்றைக்கு ஹல்லேலூயா ஹல்லேலூயா நீதிமொழிகள் 31:7 சொன்னது போல ஹல்லேலூயா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன் உன்னுடைய பலத்தால் இடை கட்டிக்கொள். ஹல்லேலூயா. உன் கைகள் பலப்படும். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. இப்ப ஹல்லேலூயா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே இதை போல நீங்கள் ஹல்லேலூயா ஆண்டவருடைய வார்த்தைகளை இடை கட்டிக்கொண்டு தேவனுடைய செயல்களை திட்டங்களை தீர்மானிக்க முற்படும் போது உங்களுக்கு ஹல்லேலூயா பல ஹல்லேலூயா சோதனைகள் வரலாம். ஹல்லேலூயா. தேவனுடைய சித்தத்தை செய்ய முற்படும் போது பிசாசன் சும்மா இருக்க மாட்டான். ஹல்லேலூயா. அவன் நம்மை பயப்படுத்துவான். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. நம்முடைய குலைக்க நினைப்பான். தேவ ஆசீர்வாதங்கள் இழக்க செய்ய துணிகரம் கொள்வான். ஆனால் நீங்கள் பயப்பட வேண்டாம். இதை போல தான் வேத ஹல்லேலூயா நம்முடைய வேதாகமத்தில் இயேசு கிறிஸ்து ஹல்லேலூயா இந்த இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த காலத்தில் ஹல்லேலூயா ஹல்லேலூயா தேவனுடைய ஊழியத்தை செய்வதற்கு வல்லமையாக முற்படுகிறார். ஞானஸ்தானம் எடுக்கிறார். ஹல்லேலூயா. எடுத்த உடனே ஹல்லேலூயா பரிசுத்த ஆவியானவர் ஹல்லேலூயா புறாவை போல் அவர் மேல் வந்து இறங்குகிறார். அந்த வேளையில் ஹல்லேலூயா தேவன் பிதாவாகிய தேவன் சொல்லுகிறார், இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று சொன்னார். ஹல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருந்த பிசாசு ஹல்லேலூயா இவரை எப்படியாவது அழிக்க திட்டம் கொள்ளுகிறான். ஹல்லேலூயா. இவளை சோதனை உட்படுத்த அவன் ஹல்லேலூயா திட்டம் போடுகிறான். அவர் 40 நாட்கள் உபவாசம் இருக்கிறார். அவர் எழுந்த உடனே ஹல்லேலூயா அவருக்கு பசி உண்டாயிற்று என்று வேதம் சொல்லுகிறது. இந்த நேரத்தில் ஹல்லேலூயா பிசாசவன் கடந்து வருகிறான். ஹல்லேலூயா பிசாசானவன் தேவனோடு சொல்லுகிறான், நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகளை அப்பங்களாக்கும். தேவன் பிரயுத்தரமாக அவர் சொல்லுகிறார், ஹல்லேலூயா மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினும் பிழைப்பான் என்று சொல்லி அதிலிருந்து ஜெயம் எடுத்தார். ஹல்லேலூயா. உடனடியாக அடுத்து ஹல்லேலூயா இயேசு கிறிஸ்துவை ஹல்லேலூயா தேவாலயத்தின் உப்பரிகையின் மேல் கொண்டு சொல்லுகிறார். உடனே பிசாசானவன் சொல்லுகிறார், நீ தேவனுடைய குமாரனே ஆனால் தாழ குதியும். ஹல்லேலூயா ஹல்லேலூயா என்று சொல்லி பார்க்கிறான். ஹல்லேலூயா. இயேசு அப்பொழுது அவன் சொல்லுகிறான், ஹல்லேலூயா தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளை இடுவார், ஹalleluya, உமது பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உம்மை உம்முடைய கரங்களில் ஏந்தி கொண்டு போவார்களே என்று எழுதியிருக்கிறது என்று சொல்லி அவரை ஹalleluya அழிக்க திட்டம் போடுகிறான். ஹalleluya. பிசாசனும் ஹalleluya அழிக்க திட்டம் போட்டான் வார்த்தையினாலே. ஆண்டவர் ஹalleluya, ஆண்டவர் அந்த வார்த்தையினாலே முதல் ஹalleluya ஹalleluya சோதனையை ஜெயித்தார். அப்படி எழுதியிருக்கிறதே என்று சொல்லி வெற்றி எடுத்தார். அதே வார்த்தையை பிடித்துக் கொண்டு அடுத்த சோதனையை கொண்டு வருகிறான். ஹalleluya, அப்படி எழுதியிருக்கிறதே, ஹalleluya, நீ தேவனுடைய குமாரனே ஆனால் உம்முடைய தூதர்கள் ஹalleluya உங்களை காப்பாற்றுவார்கள் என்று எழுதியிருக்கிறதே, அவர்கள் உம்மை கையில் சுமந்து கொள்வார்கள் என்று எழுதியிருக்கிறது சொல்லி வஞ்சிக்க நினைத்தான். அப்பொழுது இயேசு கிறிஸ்து ஹalleluya, உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்று எழுதியிருக்கிறது என்று சொல்லி ஹalleluya அந்த சோதனையிலும் வெற்றி ஹalleluya சிறந்தார். ஹalleluya. கடைசியாக ஹalleluya அவன் ஹalleluya உலகத்தினால் பெரிய ஒரு உயரமான மலைக்குள்ளே அவன் இயேசு கிறிஸ்துவை கொண்டு செல்கிறான். அந்த இடத்தில் கொண்டு போய் ஹalleluya இந்த சகல உலகத்தின் ஹalleluya ஒரு உலகத்தினால் அல்ல, இந்த பிரபஞ்சத்தின் சகல ஆசீர்வாதங்களை உனக்கு தருகிறேன். ஹalleluya, நீ என்னை பணிந்து கொள்வாயாக, நீ என்னை சாஷ்டாங்கமாய் பணிந்து கொண்டால் இந்த உலகத்தின் எல்லா ஹalleluya ஆசீர்வாதங்களை எல்லா மகிமையும் உனக்கு தருவேன் என்று சொல்லி தேவனை வஞ்சிக்க பார்க்கிறான். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார் என்றால் ஹalleluya அப்பாலே போ சாத்தானே என்று சொல்லி ஹalleluya உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே நீ ஆராதனை செய்வாயாக என்று சொல்லி ஹalleluya அந்த இடத்திலும் ஜெயம் எடுத்து ஆண்டவரே தேவ வல்லமையை பெற்றுக்கொண்டார். ஹalleluya ஹalleluya. அன்புக்குரியவர்களே, ஹalleluya தேவன் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை ஹalleluya ஹalleluya இயேசுவுக்கு தெரியும். ஹalleluya இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் எனக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. ஹalleluya. ஆனால் பிசாசனோ திட்டம் போட்டு அவன் திருடன் அவனை வஞ்சிக்க வந்தான். அந்த இடத்தில் ஆண்டவர் ஜெயம் எடுத்தார். ஹalleluya. பாருங்கள், சகல உலகத்தின் மேன்மைகளை உனக்கு தருகிறேன் என்று சொல்லி கூட பார்த்தான். ஆனால் அந்த இடத்திலும் இயேசு அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று சொல்லி ஜெயம் எடுத்தார். அதை போல தான் உங்களுக்கு ஹalleluya ஹalleluya சோதனைகள் வரும். ஹalleluya தேவ திட்டங்களை நிறைவேற்றும் போது, தேவனுக்காக நிற்கும் போது உங்களை முடக்க சாத்தான் பல வழிகளில் திட்டம் போட்டு ஹalleluya தேவனுடைய ஆசீர்வாதத்தை அவன் செயல்படுவான். ஹalleluya அந்த இடத்தில் ஹalleluya நீ ஒரு தேவர் பலத்தால் இடை கட்டி கொண்டு ஹalleluya சாத்தானுடைய செய்களை முறியடித்து ஹalleluya தேவனுடைய ஆசீர்வாதங்களுக்கு பாத்திரவான்களாக நீ மாற வேண்டும். ஹalleluya. பாருங்கள், இயேசு கிறிஸ்து அந்த சோதனைகளை முடித்து வெற்றி அடைந்தவுடனே ஹalleluya வல்லமையான தேவ காரியங்களை செய்கிறார். எங்கும் சுற்றி திரிகிறார். ஹalleluya அற்புத அடையாளங்களை வல்லமையாக பிரஸ்தாபப்படுத்துகிறார். குருடர் காண்கிறார்கள், சப்பாணிகள் நடக்கிறார்கள். ஹalleluya கொடிய வியாதிகளை குணமாக்குகிறார்கள். ஹalleluya பிசாசுகளை துரத்துவர்களாய், தேவ மகிமையை பிரஸ்தாபப்படுத்துவர்களாய் ஹல்லேலூயா வல்லமையாக தேவனுடைய ஊழியத்தை செய்தார். ஹல்லேலூயா. இதை போல தான் உங்கள் வாழ்க்கையிலும் வரும். உங்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதங்களை, உங்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிற மேன்மைகளை திருட பிசாசன் வரும்போது ஹல்லேலூயா கர்த்தருடைய பலத்தால், ஹல்லேலூயா ஒரு புத்தியுள்ள ஸ்திரீ ஹல்லேலூயா தன்னை ஹல்லேலூயா பலத்தால் இடை கட்டி கொள்வது போல கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தன்னோடு இடை கட்டி கொண்டு ஜெயம் எடுக்கிற போல ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும். ஹல்லேலூயா. இன்னொரு ஹல்லேலூயா சோதனை ஒன்று ஒரு இடத்தில் வந்தது. ஹல்லேலூயா. உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஹல்லேலூயா. ஆதாம் ஏவாளை படைத்து ஹல்லேலூயா ஏதேன் தோட்டத்தில் வைத்து சகல ஆசீர்வாதங்களை சம்பூர்ணமாய் கொடுத்து ஹல்லேலூயா எத்தனையோ நதிகள் ஆண்டு, எத்தனையோ பழ வகைகள், எத்தனையோ தோட்டங்கள், அழகான ஒரு ராஜ்யம் ஹல்லேலூயா ஏதேன் தோட்டம். அந்த தோட்டத்தில் வைக்கப்பட்டிருந்தார்கள். ஆண்டவர் ஒரே ஒரு வார்த்தையை சொன்னார், ஒரே ஒரு பழத்தை மட்டும் நீர் ஹல்லேலூயா புசிக்க கூடாது என்று சொன்னார். ஹல்லேலூயா. ஆனால் பிசாசுவன் கடந்து வருகிறான். ஹல்லேலூயா. இவருடைய ஆசீர்வாதத்தை பறிக்க, இவருக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை ஹல்லேலூயா திருட பிசாசுவன் கடந்து வருகிறான். எல்லாம் சம்பூர்ணமாய் இருக்கிறது, ஒரு குறைவில்லை. அந்த நேரத்தில் தருணத்தில் பார்த்து பிசாசன் வஞ்சிக்க கடந்து வந்தான். ஹல்லேலூயா. அந்த இடத்தில் ஹல்லேலூயா ஏவாள் பிசாசானவனால் தந்திரமாய் வஞ்சிக்கப்பட்டாள். ஹல்லேலூயா. அந்த இடத்தில் ஹல்லேலூயா ஹல்லேலூயா நாம் பார்க்கிறோம், தேவன் ஹல்லேலூயா மனுஷன் தன்னுடைய மகிமைகளை அதன் மூலம் இழந்து விட்டான். ஹல்லேலூயா. அதனால் சாபங்கள் மனுஷனுக்கு கடந்து வந்தது. ஹல்லேலூயா. எத்தனையோ மனுஷனுக்கு கொடுக்கப்பட்டிருந்த ஆசீர்வாதங்கள் அந்த ஒரே ஒரு ஹல்லேலூயா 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 வஞ்சிக்கப்பட்டதன் நிமித்தம் தனக்கு வைத்திருந்த ஆசீர்வாதங்களை, தன்னுடைய சந்ததிகளுக்கு மனுஷ சமுதாயத்திற்கு வைத்திருந்த ஹல்லேலூயா ஆசீர்வாதங்களை அதன் மூலம் ஹல்லேலூயா இழந்து போக நேரிட்டது. ஹல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்புக்குரியவர்களே, இந்த நேரத்தில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஹல்லேலூயா பலத்தால் இடை கட்டிக்கொள். ஹல்லேலூயா. உன்னை பலத்தால் இடை கட்டிக்கொள். அவரால் தான் பலனை தர முடியும். அவரால் தான் ஹல்லேலூயா ஹல்லேலூயா உன்னைக்கு ஆசீர்வாதங்களை தர முடியும். ஹல்லேலூயா. உன்னுடைய ஆசீர்வாதங்களை பறிக்க அவன் எப்படியாவது சந்தர்ப்பம் பார்த்து கடந்து வருவான். ஹல்லேலூயா. இயேசு ஜெயம் எடுத்த போல, இயேசு அந்த சோதனைகள் எல்லாவற்றிலும் ஹல்லேலூயா ஜெயம் எடுத்தது போல நீ ஜெயம் கொள்ளுகிற மகளாய் நீ வெற்றி திகழும்படியாக மாற வேண்டும். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. 2 நாளாகமம் 16:9 சொல்லுகிறது, ஹல்லேலூயா தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமை விளங்க பண்ணும்படியாக கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா ஹல்லேலூயா. உன்னால் உங்களை பார்த்து வார்த்தை, இந்த வார்த்தை வந்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, மகனே மகளே, தன்னுடைய வல்லமையை விளங்க பண்ணும்படியாக கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. நீர் பலத்தால் இடை கட்டும் போது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பலத்தால் இடை கட்டும் போது நீர் ஒரு வல்லமையை விளங்க பண்ணும்படியாக கர்த்தர் ஹல்லேலூயா உங்களை குறித்து சித்தம் கொண்டிருக்கிற. ஹல்லேலூயா. நீங்கள் ஒப்பு கொடுக்கும் போது தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படியாக உங்களை ஹல்லேலூயா இடை கட்டுவார், உங்களை உயர்த்துவார், உங்களை செயல்படுகிறவர்களாய் மாற்றுவார். ஹல்லேலூயா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை இடை கட்டும் போது தரித்தவர்களாய் நிற்கக்கூடாது. ஹல்லேலூயா. நீங்கள் செயல்படுகிறவர்களாய் மாற வேண்டும். ஹல்லேலூயா. இந்த காலத்தை நிதானித்து பார்க்க வேண்டும். எங்கு பார்த்தாலும் யுத்தங்களும் யுத்தங்களின் சத்தங்கள். ஹல்லேலூயா. நாம் கடைசி காலத்தில் வந்து கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால் ஹல்லேலூயா இந்த நாட்களில் ஹல்லேலூயா ஹல்லேலூயா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை இடை கட்டுவர்களாய் மட்டுமல்ல, அவரை ஹல்லேலூயா சுமந்து பிரஸ்தாபப்படுத்துவர்களாய் மாற வேண்டும். ஹல்லேலூயா. செயல்படுகிறவர்களாய் மாற வேண்டும். ஹல்லேலூயா. எழுப்புதல் தீ ஹல்லேலூயா நம் தேசம் ஹல்லேலூயா நாம் வாழுகிற தேசம், நமக்கு கொடுத்த தேசம் எப்படி நாம் விட்டு கொடுக்க முடியும்? ஹல்லேலூயா. நம்முடைய சந்ததிகள் வாழுகிற தேசம் ஹல்லேலூயா, நம்முடைய ஹல்லேலூயா சமுதாயம் வாழுகிற தேசம் ஹல்லேலூயா, நம்முடைய ஹல்லேலூயா குடும்பங்கள் வாழுகிற தேசம், அடுத்த சந்ததி உருவாகிற தேசம் ஹல்லேலூயா எப்படி நாம் விட்டு கொடுக்க முடியும்? ஹல்லேலூயா. செயல்பட வேண்டும் அல்லவோ? தேவனுடைய எழுப்புதலை கொண்டு வர வேண்டும் அல்லவா? ஹல்லேலூயா. அதனால் மகளே மகனே ஹல்லேலூயா இந்த நாட்களில் ஹல்லேலூயா இடை கட்டிக்கொள். இடை கட்டி கொண்டு நிற்கிறவர்களை அல்ல, அவருடைய கண்கள் உன்னை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறது. தம்முடைய வல்லமை விளங்க பண்ணும்படியாக ஹல்லேலூயா எழுப்புதல் வந்தே ஆக வேண்டும். நம் தேசத்தில் எழுப்புதலை காண வேண்டும். ஹல்லேலூயா. எழுப்புதல் ஹல்லேலூயா நீங்கள் காண்பிக்கிறவர்களாக ஹல்லேலூயா உங்களுக்கு அந்த மேன்மை இந்த நாட்களில் ஹல்லேலூயா மேன்மைகள் யாருக்கு என்றால் ஹல்லேலூயா எழுப்புதலை ஹல்லேலூயா பற்ற வைக்கிற பிள்ளைகளுக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. எழுப்புதலை காண்பிக்கிறவர்களாக வைக்கப்பட்டிருக்கிறது. ஏன் அந்த மேன்மை உன்னை விட்டு போக வேண்டும்? இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளே, அந்த மேன்மை உங்களுக்கு வரட்டும். ஹல்லேலூயா. எத்தனை தேவ ஊழியர்கள், எத்தனை பிரயாசங்கள், எத்தனை உபவாச கூட்டங்கள் ஹல்லேலூயா எங்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. என் தேசம் ரட்சிக்கப்பட வேண்டும், என் தேசம் எழுப்புதலை காண வேண்டும். ஹல்லேலூயா. நான் வசிக்கிற தேசம், நான் வசிக்கிற தெருவில் எழுப்புதல் அக்கினி தூவப்பட வேண்டும். அதற்காக அக்கினி ஹல்லேலூயா பொறிகளை பற்ற வைக்கிறவர்களாக, எழுப்புதல் தீயை பற்ற வைக்கிறவர்களாக நீங்கள் இன்றைக்கு எழும்ப வேண்டும். ஹல்லேலூயா. அதனால் தான் ஹல்லேலூயா நீங்கள் ஹல்லேலூயா தரித்தவர்களாய் மட்டுமல்ல செயல்படுகிறவர்களாய் மாற வேண்டும். ஹல்லேலூயா. அந்த மேன்மை உங்களுக்கு வரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேதாகமத்தை சுமந்து சொல்லுங்கள், சுவிசேஷத்தை அறிவியுங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் ஹல்லேலூயா வியாபார இடங்களில் ஹல்லேலூயா தேவனுடைய ஹல்லேலூயா எழுப்புதலை காண்பிக்கிறவர்களாக, எழுப்புதல் தீயை பற்ற வைக்கிறவர்களாக ஜெபியுங்கள், ஆராதனை செய்யுங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவன் உங்களுக்கு ஹல்லேலூயா பலனை வல்லமையை விளங்க பண்ணுவார். இந்த நாட்களில் ஹல்லேலூயா தேவனுக்கு தேவை எழுப்புதலை பற்ற வைக்கிற ஹல்லேலூயா ஹல்லேலூயா இளம் வாலிபர்கள் தேவை, வயதுகள் தேவை. ஹல்லேலூயா. தம்முடைய வல்லமையை விளங்க பண்ண ஆண்டவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். இது கடைசி நாட்கள். ஹல்லேலூயா. அந்த மேன்மை உங்களுக்கு வரும், உங்கள் குடும்பத்திற்கு வரும், உங்கள் குடும்பத்தின் சந்ததிகளுக்கு அந்த மேன்மைகள் வரும். ஹல்லேலூயா. நாம் வேதத்தை பார்க்கும்போது ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆதியாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா, இஸ்ரவேல் தேசத்தை ஹல்லேலூயா சிரசே என்கிறவன் ஹல்லேலூயா ஆண்டு கொண்டிருக்கிற நேர நாட்களில் சுமார் 20 வருடம் ஹல்லேலூயா அவன் ஹல்லேலூயா இஸ்ரவேல் மக்களை கொடுமைப்படுத்தினான். தேவன் ஹல்லேலூயா சிரசேவை ஹல்லேலூயா அகற்ற சித்தம் கொண்டார். ஹல்லேலூயா. அந்த வேளையில் ஹல்லேலூயா தெபொராள் என்கிற தீர்க்கதரிசி இருந்தார். ஹல்லேலூயா. தெபொராள் ஹல்லேலூயா பாராக் என்கிற ஒரு மனுஷனை பார்த்து, தேவன் உன்னோடு சொல்லவில்லையாம், 10,000 பேரை கூட்டிக் கொண்டு அவனை ஹல்லேலூயா அவனை அழிக்க ஹல்லேலூயா அவனை ஹல்லேலூயா அவனை ஹல்லேலூயா போரிடனை சொல்லவில்லையா என்று கேட்கிறான். அப்போது பாராக் ஹல்லேலூயா கீழ்ப்படியவில்லை. அவன் ஒரு வார்த்தை சொல்லுகிறான். தெபொராள் சொல்லுகிறார் ஹல்லேலூயா, அவன் பாராக் சொல்லுகிறான், நீ என்னோடு கூட வந்தால் தெபொராளே, நீ என்னோடு கூட வந்தால் நான் போவேன், இல்லை என்றால் நான் யுத்தத்திற்கு போக மாட்டேன் என்று சொல்லி. அப்பொழுது தெபொராள் சொல்லுகிறார், ஹல்லேலூயா, நீ சொன்னாலும் சொல்லாமல் இருந்தாலும் நான் வந்திருப்பேன், ஆனால் ஹல்லேலூயா அந்த மேன்மை உனக்கு கிடைக்காது. ஹல்லேலூயா, சிரசாவை கொல்லுகிற அந்த அதனால் வருகிற மேன்மை உனக்கு கிடைக்காது என்று ஹல்லேலூயா தெபொராள் சொல்லுகிறார். அப்படியே ஹல்லேலூயா அந்த யுத்தத்தில் ஹல்லேலூயா சிரச ஹல்லேலூயா ஒரு பெண்மணியால் கொல்லப்படுகிறான். ஹல்லேலூயா. ஆனால் பாராக் ஹல்லேலூயா அந்த மேன்மை அவனுக்கு கிடைக்கவில்லை. அதை போலதான் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு பிள்ளைகளே, அந்த மேன்மை உங்களுக்கு வரட்டுமே. எழுப்புத தீயை பற்ற வைக்கிற மேன்மை உங்களுக்கு வரட்டுமே. ஹல்லேலூயா. இந்த காலத்தில் நீங்கள் மௌனமாக இருந்தால் ஹல்லேலூயா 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 இரட்சிப்பு வேறிடத்தில் உண்டாகும் என்று ஹல்லேலூயா சொல்லப்பட்டது போல அந்த மேன்மை உனக்கு வரட்டும் அப்பா. அந்த மேன்மை உன் குடும்பத்துக்கு வரட்டும். நீர் ஹல்லேலூயா கர்த்தருடைய பலத்தால் உன்னை இடை கட்டிக்கொள். கர்த்தருடைய பலத்தால் இன்றைக்கு இடை கட்டிக்கொள். அவரே உன் பலனாய் இருக்கட்டும். சங்கீதக்காரனாகிய தேவன் ஹல்லேலூயா தாவீது சொன்னது போல என் பலனாகிய கர்த்தாவே என்று சொல்லி தேவனை ஹல்லேலூயா என்று சந்தோஷப்பட்டது போல அவரை இடை கட்டிக்கொள். ஹல்லேலூயா. அவருடைய அக்கினி தீப்பொறிகளை ஹல்லேலூயா எழுப்புதல் தீயை ஹல்லேலூயா இந்த நாட்களில் செயல்படுகிறவர்களாய் காண்பிக்கிறவர்களாய் நீங்கள் மாறுங்கள். ஹல்லேலூயா. உங்களை வல்லமையாக எடுத்து தேவன் பயன்படுத்துவார். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, அவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. அவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. நம்முடைய வல்லமை விளங்க பண்ணும்படியாக நோக்கி கொண்டிருக்கிற மகனே, நீ ஒரு ஆந்திலே அது ஒரு மகனாக இருக்கலாம். நம்முடைய வல்லமையை பிரஸ்தாபப்படுத்துகிற விளங்க பண்ணுகிற மகனாய் தேவன் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறார். உன்னை அப்படி செய்வார். ஹல்லேலூயா. இந்த நாட்கள் எழும்பு மகனே, எழும்பு மகனே. ஹல்லேலூயா. நம் தேசம் அப்பா, நம் தேசம் ஹல்லேலூயா விட்டுவிடக் கூடாது. எழுப்புதல் தீ எங்கும் பரவ வேண்டும். ஹல்லேலூயா. இந்த நாட்கள் அதுதான் தேவை. இந்த நாட்களில் அதுதான் முக்கியம். எழுப்புதல் தீயை பரவ வைக்கிற ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஒரு கூட்டம் தேவை. ஹல்லேலூயா. நீ எந்த இடத்தில் இருந்தாலும் ஆலய வேதாகமத்தை சுமந்து செல்லுங்கள், சுவிசேஷத்தை அறிவிங்கள், தேவனை பிரஸ்தாபப்படுத்துங்கள், ரட்சிப்பை பிரஸ்தாபப்படுத்துங்கள். வேதம் சொல்லுகிறது ஹல்லேலூயா ஹல்லேலூயா சுவிசேஷத்தை பிரசங்கத்தை ரட்சிப்பை பிரஸ்தாபப்படுத்துகிறவருடைய ஆளுடைய பாதங்கள் என் பார்வைக்கு எவ்வளவு அழகாயிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது என்று சொல்லுகிறான். ஆம், ஹல்லேலூயா. அவனுடைய தன்னுடைய பாதங்களே அவருடைய பார்வைக்கு அழகா இருக்கிறது. ஹல்லேலூயா. மேன்மை உங்களுக்கு வரட்டும். ஹல்லேலூயா. இதை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை இன்றைக்கு உங்களை ஒப்புக் கொடுங்கள். ஹல்லேலூயா. உங்களை தேவன் பலத்தால் இடை கட்டுவதற்கு உங்களை ஒப்புக் கொடுங்கள். தேவன் உங்களை வல்லமையாக பயன்படுத்துவார், வல்லமையாக செயல்படுவர்களாய் மாற்றுவார். உலகத்தை வெறுத்து விடுங்கள். ஹல்லேலூயா. தேவனுக்காக தைரியமாக நில்லுங்கள். ஆண்டவர் ஹல்லேலூயா உங்களை கொண்டு ஹல்லேலூயா நீங்கள் மட்டுமல்ல உங்கள் குடும்பத்தார் அனைவரும் ஹல்லேலூயா மேன்மை அடைவார். ஹல்லேலூயா. உன்னை தலைவியாக தலைவனாக அழகு பார்ப்பான் இயேசுவின் ஹல்லேலூயா. இந்த வார்த்தையினால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதாக. ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களுக்கு இந்த நாட்களில் பலனை தருவார். ஹல்லேலூயா. இப்பொழுது நாம் ஒரு விஷயம் நாம் ஜெபம் பண்ணுவோம். ஹல்லேலூயா. பாவம் அறியாது பாவமே செய்யாது பாரினில் ஜீவித்தீரேன். பாவம் அறியாது பாவமே செய்யாது பாரினில் ஜீவித்தீரேன். பரிசுத்தர் உம்மை போல் ஜீவிக்கவே பலமதை தாருமையா. பரிசுத்தர் உம்மை போல் ஜீவிக்கவே பலமதை தாருமையா. இயேசுவே உம்மை போலாக வாஞ்சிக்குதே என்னுள்ளம். இயேசுவே உம்மை போலாக வாஞ்சிக்குதே என்னுள்ளம். ஆம் ஆண்டவரே, இந்த வேளையில் உம்முடைய வல்லமை விளங்கப்படுவதாக அப்பா. ஹல்லேலூயா. எப்பேற்பட்ட ஹல்லேலூயா பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, ஆண்டவரே அப்பா உம்முடைய பிள்ளைகள் இன்றைக்கு ஹல்லேலூயா உம்முடைய பலத்தால் இடை கட்டி கொள்ளட்டும் அப்பா. ஹல்லேலூயா. உம்முடைய பலத்தால் இடை கட்டி கொள்ளட்டும். ஹல்லேலூயா. ஒரு குணசாலியான ஸ்திரீயாக, ஒரு குணசாலியான ஹல்லேலூயா புருஷனாக ஒவ்வொருவரையும் எடுத்து பயன்படுத்துவீராக ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பங்களிலும் ஹல்லேலூயா எப்பேற்பட்ட ஹல்லேலூயா தவிப்பிலும் தத்தளிப்பிலும் நோயிலும் இருந்தாலும் தேவ வல்லமை இறங்குவதாக. நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்பதை வேதம் சொல்லுகிறது அப்பா. ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவை இடை கட்டும் போது உம்முடைய வல்லமை விளங்க பண்ணுவேன், நோய்களை மாற்றுவேன். எப்பேற்பட்ட ஹல்லேலூயா குடும்பங்கள் காணப்படுகிற சஞ்சலங்கள் மாறட்டும், தவிப்புகள் மாறட்டும். தேவனுக்காக வைராக்கியம் நிற்கக்கூடிய பலனை கொடும், ஆசீர்வாதங்களை கொடுப்பீராக. தரித்திரங்கள் மாறுவதாக. இயேசுவே உம்முடைய வல்லமை இறங்குவதாக, உம்முடைய அக்கினி விழுவதாக, குடும்பங்கள் பற்றி பிடிப்பதாக. ஹல்லேலூயா. எழுப்புதல் அக்கினிகள் பற்றி பிடிப்பதாக, கிராமங்களில் பற்றி பிடிப்பதாக, உம்முடைய அக்கினி போடப்படுவதாக. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்கள் மேலும் உம்முடைய வல்லமை விளங்க பண்ணுவீராக. ஆண்டவரை செயல்படுவர்களாய் மாற்றும் ஆண்டவரே, உம்முடைய வல்லமை விளங்க பண்ணுவீராக. நீர் அப்படியே செய்வதற்கு நன்றி. ஹல்லேலூயா.
ஒவ்வொருவரையும் ஹல்லேலூயா நீர் ஆசீர்வதியும் அப்பா. இயேசுவின் நாமத்தில் வாழ்த்தி உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஹல்லேலூயா. God bless you all.